ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? கால புருஷனுக்கு 5வது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசியை குரு பகவான் பார்க்குறதே ஒரு பெரிய விசேஷங்க. இதுவே 50% சக்ஸஸ், நீங்கள் சாதிக்க முடியும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட அமைப்பு இருக்குது. அதையும் தாண்டி அந்த அதிபதி 5ஆம் இடத்துல சூரியன் போய் அமர்ந்து அங்கேயும் குரு பார்வையில் இருக்கார். சூப்பருங்க. அப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு முத்தாய்ப்பான ஒரு மாதம். ஏன்னா ராசியை குரு பார்க்குறார், ராசிநாதன் 5ஆம் இடத்துல போய் அங்கேயும் குரு பார்வையில் இருக்கார். இப்போ இதை விட வேறு என்ன கொடுப்பனுங்க வேணும்? குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். சூப்பருங்க. 10ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு 4ஆம் இடம் 5ஆம் இடத்தில் அமர்வதும் சிறப்பு. ஆகையால் இந்த மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த சிம்ம ராசிக்கு நல்ல ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. இருந்த போதிலும் 2ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதால் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. நல்ல ஒரு அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2ல் கேது இருக்கிறதால சண்டையை வர வச்சிரும். தேவையில்லாமல் பிரச்சனையை, குடும்பத்தில் சண்டை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளால் தொல்லை, இப்படி நண்பர்களால், வீட்டிற்கு வரக்கூடிய நண்பர்களால் ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், இப்படி இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயிட போகும். 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க.
3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 3க்கு 10க்கும் உடைய சுக்கிரன் 4ல் இருக்கிறார், நல்ல இடம். 5ல் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். அப்போது இந்த 10ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி, உத்தியோக ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் இந்த சிம்மத்துக்கு அதிபதி. அப்போ இந்த சிம்மத்துக்கு சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்து 4ஆம் இடம் சூப்பர், 5ஆம் இடத்துல இருக்கிறது அதை விட சூப்பர், இன்னும் குரு பார்க்கிறது இன்னும் சூப்பர். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்படுத்த போகிறது, சாதிக்க போகிறீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான ஒரு மாதம். வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி. குறிப்பாக இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருந்த கலைத்துறையில் பிறந்த அன்பர்கள் சூப்பருங்க. நிச்சயமாக வாய்ப்பு சும்மா இருக்கிறேன்னு சொல்ல முடியாது. வாய்ப்பு ஏதாவது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சம்பாதிக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்க போகிறது. இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக வெளிநாட்டு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது 4ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுறது, வீட்டை பெயிண்ட் பண்ணுறது, வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. இல்லைன்னா காரு பங்களான்னு இது சாரி டூ வீலர் விற்றுட்டு இப்போ புதுசாக டூ வீலர் வாங்கலாம், இல்லை ஃபோர் வீலரே வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன் சொத்து பத்து கூட வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆனாலும் சனி பார்வையில் இருப்பதால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எதையும் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மேனா ஒரு அட்டம்ப்டில் சக்ஸஸ் ஆகாது. நல்ல முயற்சி பண்ணிங்கன்னா தான் சக்ஸஸ் ஆகும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. 5ஆம் இடம் அடடா குரு பார்வையில் இருக்குது. ராசிநாதன் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். இப்போது குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது. இப்போ குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த மாதம் லட்சுமி கடாட்சமான ஒரு மாதம். நீங்கள் சாதிக்க போகிறீங்க, பெரிய லெவலில் ரீச் ஆக போகிறீங்க. உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீண்ட நாள் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீகத்தில் சொத்து பத்து பிரிக்கணும்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. கண்டிப்பாக யூஸ் நல்ல திருப்திகரமாக இருக்கும். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, ஃப்ளாட் வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு வேலையை பூர்வீகத்தில் போய் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பிள்ளைகளை உயர்கல்விக்காக அனுப்புவீர்கள். அவங்க கண்டிப்பாக போய் உயர்கல்வி படிப்பாங்க. நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் கண்டிப்பாக வரும்.
இதுவரை 6ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ 7ஆம் இடத்துக்கு போயிட்டார். ராசியை பார்க்குறார். இருந்தாலும் ராசியை குரு பார்க்குறார், சனி பார்வை ஒன்றும் பண்ணாது. அப்போ 7ஆம் இடத்துல சனி இருக்கலாமன்னா இருக்கார். 7ல் சனின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள் கிட்ட கூட கருத்து மோதல்கள் இருக்கும், சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரே எதிர்ப்பாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். நீங்கள் அது மட்டும் இல்லை, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உதவி அக்கம் பக்கம், எதிரோடு பக்கத்தோடு எல்லாருமே உங்களை ஒரு மாதிரி ஒரு தினுசாக பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் அதை லாவகமாக பயன்படுத்தி புன்முறுவலை, ரெடிமேட் புன்முறுவல் வரவழைத்து கொண்டு கொஞ்சம் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க, ஜெயிக்க முடியும். இல்லைன்னா அவங்க உருளுங்கிறாங்க, நீங்களும் உருளுன்னு இருந்தீங்கன்னா அப்படியே சண்டை சச்சரவுன்னு பிரச்சனை பெருசாகிடும். ஒன்றும் இல்லாத பெரிய ஒரு துரும்ப கிள்ளிக்கிழ போட்டால் அது பெரிய பூதாகாரமாக வச்சு வெளியே வர்ற மாதிரி பெருசாக ஆகிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ரெண்டில் ராகு இருக்கிறது பிரச்சனைன்னு சொன்னோமா? இப்போ 7ல் சனி இருக்கிறதும் பிரச்சனை. இப்போ 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 2ல் கேது, 7ல் ராகு. 7ல் ராகு, சாரி 8ல் ராகு. 8ல் ராகு இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னா, வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் சிவனேன்னு இருங்க, இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவாங்க, இப்போ கோர்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. யாரோ சண்டை போட்டுக்கிட்டு தான் நீங்கள் வேடிக்கை பார்த்தீங்களா, அதுக்கு உங்களை சாட்சியாக போட்டுருவாங்க. அப்படி நீங்கள் நல்ல நீங்கள் இப்போ எச்சரிக்கையாக இருந்தாலும் அடுத்தவங்க பிரச்சனைக்காகவாவது நீங்கள் அசிங்கப்படணும், அவமானப்படணும்னு ஒரு விதி இருக்குது. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. இதில் ராசியை குரு பார்க்குறார், ராசிநாதனை குரு பார்க்குறார். இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள் அதனுடைய வேலையை அது செய்யுமோ இல்லையோ, அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் வெளிநாடு போகணும்னு போயிட்டிங்கன்னா எஸ்கேப், எந்த பிரச்சனையும் இருக்காது. வெளிநாடு சென்று விட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். சுக்கிரனையும் குரு பார்க்குறார். சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கிறதால. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் லட்சுமி கடாட்சமான ஒரு மாதம், பாக்கியமான ஒரு மாதம். எந்த ஒரு பிரச்சனை தலைக்கு வந்தாலும் தலைப்பாயோட போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். வெளிநாடு போவீங்க, உயர்கல்விக்காக போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக நல்லா படிப்பீங்க. உத்தியோகத்துக்கு போனாலும் சம்பாதிப்பீங்க, சொந்த தொழில் பண்ணாலும் சிறப்பாக செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணமாக இன்ப சுற்றுலான்ற பெயரில் கூட நீங்கள் ஒரு சிலர் வெளிநாடு போகலாம். அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். பாருங்கள், 10ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறார் 18 நாள் விருச்சிகத்திலிருந்து.
அதுக்கப்புறம் 18 நாள் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல போய் குரு பார்வையில் இருக்கார். அப்போ தொழில் வந்து ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும். இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு போயிட்டு இருந்த தொழில் இப்போ பார்த்தீங்கன்னா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்களும் சொந்த தொழில் பண்ணுறவங்க அக்கம் பக்கம், அதாவது எங்கேயோ கடன் வங்கிகளின் மூலமாகவோ அரசின் மூலமாகவோ இல்லை தனியார் துறை மூலமாகவோ கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்வதோ அல்லது தொழிலை மாற்றி அமைத்தாலோ அதில் நீங்கள் வந்து இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். இப்போ அற்புதமாக நல்லா போகும், நல்ல சம்பாத்தியத்தை ஈட்டி தரும். இது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு. இப்போ உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், மேலதிகாரி சக ஊழியனுடைய ஆதரவு கிடைக்கும், சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. அது எல்லாத்த விட ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தலைப்புச் செய்தி மாதிரி இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைத்துறையில் பிறந்த அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். நிச்சயமாக சாதிப்பீங்க, அருமையாக சாதிப்பீங்க. அதாவது வாய்ப்பில்லாமல் சும்மா இருந்தீங்க, திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும், அந்த வாய்ப்பில் நீங்கள் பூந்து விளையாடுவீங்க, உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், ரொம்ப நல்லா பண்ணுறீங்கன்னா அடுத்தடுத்த வாய்ப்புகளும் வரும், ஒரு அவார்டு வாங்கக்கூடிய அமைப்பு கூட வரும். அதை வச்சு ஒரு அவார்டு வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இது வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு பொற்காலமான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது 2க்கும் 11க்கும் உடைய புதன் முதல் வாரம் 4ஆம் இடம் நல்லா தான் இருக்கார். அடுத்து நடுப்புற 2 வாரம், அதாவது 7ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புதன் தனுசுலேருந்து குரு பார்வையில் இருக்கார். சூப்பருங்க. அப்போது அதுக்கப்புறம் கடைசி வாரம் உங்களுக்கு மகரத்துக்கு போயிடுவார். அப்போ அதிகபட்சமாக புதன் நல்ல நிலையில் இருக்கிறதால உங்களுக்கு நினைத்ததை சாதிக்க போகிறீங்க, நல்ல சம்பாத்தியத்தை. ஆனால் 11ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டை பார்த்துடுறாரு, அதுவும் குரு பார்வை பெற்று பார்க்குறாரு. அப்போ என்ன அப்படின்னா, இப்போ நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க, நினைக்காததும் சாதிப்பீங்க. சூப்பரான ஒரு காலகட்டம். பணம் மழை பொழியும், கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஆனால் கொடுக்கல் வாங்கல் மட்டும் செய்யாதீங்க. மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல தகவல் வரும். 12ஆம், அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராசியை குரு பார்க்குறது ரொம்ப சிறப்பு. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 5ஆம் வீட்டை குரு பார்க்குறார், 9ல் குருவே இருக்கிறார். ஸோ சனி பகவான் ஒருவர் தான் மைனஸு. ராகுவும் கொஞ்சம் பிரச்சனையாக இருப்பார், கேதுவும் பிரச்சனையை தருவார். கேதுவுக்கு பிள்ளையாரை, ராகுவுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். சனி பகவானுக்கு, சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். மற்றபடி இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா 16, 17, 18 சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்.